போடா முட்டாப்பயலே, கொஞ்சமாவது அறிவு இருக்காடா உனக்கு? எதையுமே சிந்தித்து செய்ய மாட்டாயா? ஆ, நீ என்ன முட்டாளா? முட்டாப்பயலே, கூறு கெட்டவனே, எதையுமே உனக்கு சிந்திக்க தெரியாதா? சொல்றதெல்லாம் அப்படியே செஞ்சிடுவியா என்று பலர் நிந்திப்பார்கள், திட்டுவார்கள். காரணம் முட்டாள்தனம்தான். முட்டாள்தனம் என்றால் என்ன? அறிவுடைமை இல்லை, சரியாக அவனுக்கு புரியவில்லை, அதுதான் அறியாமை. இருளுக்கு சமமானது. அப்படி என்றால் அவனுக்கு அந்த அறிவு எங்கிருந்து வரும் என்றால் பல வழிகளில் அவனுக்கு அறிவு கிடைக்கும். எந்தெந்த வழியில் அவனுக்கு அறிவு கிடைக்கும் என்றால், பிறக்கிற குழந்தைக்கு ஏதாவது அறிவு இருக்குமா, ஏதாவது தெரியுமா என்றால் தெரியாது. படிப்படியாகத்தான் எல்லாவற்றையும் அறிந்து கொள்ள முடியும். அதற்குத்தான் சிறுவயதிலிருந்து முதலே தந்தையும் தாயும் தான் மொழியையும் பேச்சையும் கற்றுக் கொடுத்தார்கள். அதன் பிறகு அவர்களுடன் இருந்து நாம் தெரிந்து கொண்டோம். அதன் பிறகு பள்ளிக்கூடத்தில் தெரிந்து கொண்டோம், கல்லூரியில் தெரிந்து கொண்டோம். பிறகு பல புத்தகங்களை வாசித்து நாம் பலவற்றையும் தெரிந்து கொண்டோம். அதெல்லாம் தெரியாதவர்கள்தான் முட்டாளாக இருக்கிறார்கள், முட்டுகிறார்கள். போய் எதையெல்லாம் முட்டுகிறார்கள்? போய் செவுரை முட்டுகிறார்கள். அவர்கள் முட்டுகிறார்கள். அதனால்தான் முட்டாள் என்ற சொல்லே வந்தது. முட்டுவதால் தான். பாதை தெரிந்திருந்தால் அவன் ஏன் முட்ட வேண்டும்? அவனுக்கு பாதை தெரியவில்லை, அறிவு இல்லை, அதனால் தான் போய் முட்டுகிறான். அதனால் தான் முட்டாள் என்ற பெயரும் வந்தது. எனவே நண்பர்களே, இதை பற்றி உங்களுக்கு சரியான புரிதல் கிடைக்கும் என்று நான் நம்புகிறேன். அறிவு என்பது சுடர், ஒளி. ஞானம், ஞானம் யார் பெற்றது? எப்படி ஞானம் கிடைக்கும் என்றால், யாரெல்லாம் ஞானம் பெற்றார்கள் என்றால் கௌதம புத்தரை முதலில் சொல்லலாம். அவர் முதலில் அறியாமையில் இருந்தது. இந்த உலகம் ஏன் இப்படி இருக்கிறது என்று அவருக்கு அறியவில்லை. அது ஏன் என்று அவர்கள் அறிய முற்பட்ட பொழுது பல வருடங்கள் அவர் பல இடங்களுக்கு சென்று ஏன் இப்படியெல்லாம் நடக்கிறது என்று தெரிந்து அதன் பிறகு அவருக்கு ஞானம் கிடைத்தது. இன்று இருக்கக்கூடிய அறிவாளிகள், ஞானிகள் எல்லாம் சித்தர்கள்தான்.
அவர்கள்தான் பலவற்றையும் தெரிந்து கொண்டார்கள். மகாவீரர் அவரும் பெரிய அறிவாளிதான், ஞானம் பெற்றவர்தான். அது போன்ற ஞானிகள் ரிஷிகளையும் சொல்லலாம். பல ரிஷிகள் ஞானிகள் இருக்கிறார்கள். ஆனால் வெளிக்கொண்டு வந்தது யார்? ரிஷிகளுக்கு ஞானம் இருந்தது, ஆனால் அவர்களுக்கு சொல்லத் தெரியாது. ஏனென்றால் அப்புறம் அவர்கள் மனதுக்குள்ளே இருந்தது. ஆனால் இப்பொழுது நமக்கு பேச முடிகிறது, புத்தக வாயிலாக பேச முடிகிறது, கேள்வி ஞானத்தின் மூலம் நான் பேச முடிகிறது, தெரிஞ்சு கொள்ள முடிகிறது. எனவே ஞானம் எல்லோரிடமும் இருக்கிறது. அந்த ஞானத்தை நாம் பெருக்கிக் கொள்வதுதான் மற்ற விஷயங்கள் அனைத்துமே. எனவே ஞானம் என்பது நமக்குள்ளே இருக்கிறது. அதை நாம் விரிவுபடுத்தினால் நாமும் ஞானியாகலாம் என்பது எனது கருத்து.